சீமான் மீது விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த பாலியல் வன்கொடுமை புகார், அந்த விசாரணை இறுதி கட்டத்தை எட்டி விட்டது.
அப்படியா? என்ன சொல்ற?
ஆமா, உச்சநீதிமன்றம் இறுதி விசாரணை மற்றும் தீர்ப்பளிக்கும் தேதியை அறிவித்து விட்டது.
அப்ப சீமானுக்கு நேரம் நெருங்கி விட்டது இல்லையா?
ஆமா, எஸ்,
சீமானின் அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைத்து விட்டது.
ஆமா. உச்சநீதிமன்றத்துல என்ன சம்பாஷணைகள் நடந்தது, என்னைக்கு தேதி இறுதி செய்யப்பட்டிருக்கிறது, உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
ஆ. ஓ, அதான் இவன் ஆளே காணுமா வெளியில?
எஸ் எஸ் எஸ்,
இல்லைன்னா மைக்கு நீட்டிகிட்டே இருந்தா அப்படியே ஏதோ பேசிக்கிட்டே இருப்பான ஆளு.
ஆமா,
ஆளை காணுமே. ஆ?
அந்த எக்ஸ்க்ளூசிவ் தகவல்கள் தான் இந்த வீடியோ.
ம்.
ஃபர்ஸ்ட் இந்த வழக்கு கடந்து வந்த சுவாரஸ்யமான பாதையை.
சரி, அவன் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. இது எந்த கேஸு? அவன் மேல 130 கேஸ் இருக்குது.
130?
ஆமா, அவன் தான் சொன்னான்.
அவன் கண்டதையும் சொல்லுவான், அவன் சொல்ற எல்லாத்தையும் உண்மை நம்புவீங்களா? அவனை அந்த மனுஷன் கூட தான் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அது கிடையாது, அவன் ஸ்பெஷல் ஸ்பீசிஸ்.
அப்புறம் அதனால அதெல்லாம் அப்படி ஏற்றுக்க கூடாது. நம்ம பேர் கபிலன்னா யாரோ தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவன் மேலே மொத்தமே இருக்கிறது 20 சொத்தம் கேஸ் நம்ம தான்.
ம். அப்ப அந்த 25 கேஸ்ல இது எத்தனை?
இவங்க விஜயலட்சுமி கொடுத்தாங்கல்ல பாலியல் வன்கொடுமை கேஸு,
ஆமா, அது மெட்ராஸ்ல நடந்தது, சென்னையில் நடந்ததுல அது
அது சென்னையில் நடந்தது. அதுக்கப்புறம் தான் சென்னையில் வந்து 12 வாரத்தில் விசாரிச்சு இது முடிவு சொல்லுங்க அப்படிங்கும்போது ஐயோ ரைட்டு இவங்க இப்படியே முடிச்சு விட்டாங்கன்னா ஐயோ இப்படா இதை வச்சுதானடா திமுக எதிர்ப்பு அரசியலே பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பீலுக்கு போறேன் போங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாப்புல.
தீர்ப்பு கொடுத்துருவாங்க போல இருக்கு. ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், இங்கே விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகாருக்கு 12 வாரத்தில் விசாரிச்சு முடிக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னுச்சு. அதுக்கு இவர் என்ன சொன்னாப்புல பொதுவெளியில, நானும் குச்சி கட்டின பிள்ளைய கூட்டு போய் பண்ணனா என்னை போட்டு ஆளாளு கேள்வி கேட்குறீங்க, அவ ஒரு பாலியல் தொழிலாளி இல்லை, பாலியல் தொழிலாளி, அவ வந்தா போனா அவளாதான் வந்தா இப்படின்னு தொடர்ந்து அவங்கள பொது வெளியில இழிவுபடுத்தி பேசினேன்.
ப்ரெஸ் மீட் கொடுங்க. ம்.
சரி, இது உண்மைனே வச்சுக்கோ. இப்ப உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போன நபர் என்ன செஞ்சிருக்கணும், என்ன சொல்லியிருக்கணும்?
எங்க?
அம்மா, அந்த பெண் வந்து ஒரு பாலியல் தொழிலாளிமா, நான் போனது உண்மைதான், அப்பயே அமௌண்ட் கொடுத்து செட்டில் பண்ணிட்டேன், ஆனா அந்த போட்டோ வீடியோ வச்சுக்கிட்டு அந்த அம்மா இப்ப என்னை வந்து மிரட்டுது அப்படின்னு தான் நான் அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கணும்.
ம். ம். ம்.
அங்க என்ன தெரியுமா சொன்னாப்புல, நாங்க ரெண்டு தரப்பும் சுமூகமா பேசி முடிச்சுக்கிறோம்,
என்ன சொன்னாப்புல? சும்மா? ஆஹா ஆ.
அதனால ப்ளீஸ் இதை வந்து ஒரு வழக்காகவோ இதை விசாரிச்சு முடிக்கணும்னு சொல்லாம கொஞ்சம் பார்த்து ஃப்ரீ பண்ணி விடுங்க அப்படின்னு தான் சீமான் தரப்பு வாதமே வைக்கப்பட்டது.
ம். ம்.
இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, அவங்கள பாலியல் தொழிலாளின்னு பொது வெளியில சொன்னேன், அவங்களா தான் வந்தாங்கன்னு சொன்னேன். அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அப்படித்தான் நீ சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாம நாங்க ரெண்டு தரப்பும் பேசி முடிவு பண்ணிக்கிறோம்னா பாலியல் தொழிலாளியோட உனக்கு என்ன ராஜா பேச்சு,
இல்லை, அதேதான். ப்ராஸ்டியூட்டர் உனக்கு என்ன வேலை?
உனக்கு என்ன வேலை, உனக்கு என்ன வேலை, உனக்கு என்ன வேலை?
நீ என்ன இல்ல, நீ ப்ராஸ்டியூட்டு நீ என்ன சமாதானம் பேச போறேன்னு கேட்குற இல்லையா?
சொல்லு, என்ன என்ன பேச போற?
என்ன பேச போற? இல்லை
சுமூகமா பேசி முடிவு பண்ணிக்கிறோம்னா என்னத்த முடிவு பண்ண போற சொல்ல போறியா?
நானும் அந்த தொழிலுக்கு வரேன்னு சொல்ல போறியா? கேட்குற
இல்ல லாஜிக்கா தானே.
என்ன பேச போற? நான் என்ன குச்சி கட்ட போக முடியா என்ன ப்ராஸ்டியூட் என்ன எல்லாத்தையும் பேசிவிட்டு சமாதானம் பேச போறேன்னா ஏதாவது இருக்குதா மண்டையில?
ம் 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 குறைஞ்சபட்சம் நீ என்ன சொல்லி இருக்கணும் உண்மையிலுமே
இருக்கேன். மாசம் மாசம் 50,000 கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கிற வேற மாமா வேற சொல்லியிருக்கிறான், நான் தான் கொடுத்தேன், அக்கௌண்ட்ல தான் அனுப்புனேன், இப்படி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசி அந்த பொண்ணு யாருன்னே தெரியாதுங்கிற.
இருக்கான். என்ன தெரியாது.
என்னடா கதை விடுற?
சரி, இதெல்லாம் கூட விடுங்க, இதெல்லாம் கூட நான் போய் தொடரணும்னு விடுறேன். நான் தப்பு தான்.
அது எப்படி விட முடியும்? அபத்தம் விடாது தம்பி.
ஆமா,
உலகத்துல இருந்து எங்க இருந்தாலும் காரி துப்புவாங்க. இதை என்னடா சம்மந்தமே இல்லாம இருக்குதுன்னு இதுக்கெல்லாம் இருக்கிற கேஸ்.
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, அட்லீஸ்ட் நீ திரும்பி திரும்பி சொல்ற ஆதம்னா, நான் எப்பெல்லாம் அரசியல் ரீதியா அப்படி எழுச்சி பெறுறேன்னா அப்பெல்லாம் திமுக அந்த பொம்பளை அனுப்பி, இவன் வார்த்தையில் சொல்லணும்னா அந்த பொம்பளை அனுப்பி என்னை அசிங்கப்படுத்துது அப்படின்னு தான் அவன் சொல்றாப்புல. சரி, அப்ப நீ வந்து கோர்ட்ல குறைஞ்சபட்சம் இது ஒரு அரசியல் ரீதியான தாக்குதலுங்க.
ஆனா திமுகவின் சதி
அம்மா நீதிபதி அம்மா, இது திமுகவின் சதிமா, இந்த திராவிட அரசியலின் சதி அப்படின்னு பேசிருக்கான்.
அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே?
அப்படியாவது பேசினானா?
இல்ல
இல்ல, நாங்க பேசி சுமூகமா முடிச்சுக்கிறோம் அப்படின்னா.
என்னத்தனா பேச போற அவங்கள்ட்ட?
இப்ப இவ்வளவு சம்பாஷணைகள் நடந்த வரைக்கும் விஜயலட்சுமி அவர்களுடைய தரப்புல இருந்து வழக்கறிஞர் யாரும் இல்லை. ஏன் அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் வழக்கு எடுத்துட்டு போனது சீமான் தான். இதை போய் சீக்கிரம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு. அங்க வந்து அவன் எதிர்பார்த்த மாதிரி தீர்ப்பு வரல, ஜட்ஜையா நியாயத்தை பேசிட்டாருன்னு நான் அப்பீலுக்கு போறேன் போ அப்படின்னு
சென்னையில அவன் செல்வாக்கு செல்லாதனால டெல்லியில அவன் செல்வாக்கு செல்லுது.
செல்லுது அப்படின்னு அங்க போனான்.
ஆனா எங்கேயுமே 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அவன் தன்னை வித்து தான் என்ன இருந்தாலும் பண்ணணும்.
அது வேற.
அவன் ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேனா எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் வைக்கிறேனா, எல்லாத்தையும் வைக்கிறேன், துக்ளக் ஆபீஸ் முன்னாடி நிக்கிறேனா, குக்கு புத்திய கேட்கிறேன், பாருங்க.
ஆனா இவர் என்ன
சரி, இப்ப அங்கேயும் வந்து சீமானா தான் போய் செருப்படி வாங்கினாப்புல.
இப்ப வந்து
இப்ப நியாய நீதி நேர்மை நியாயம்னு பேசுறாங்களே, இது நம்ம சைடு வராது அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சீமானா தான் எடுத்துட்டு போனாப்புல.
இல்ல, இது ஒரு கேஸ்.
அதனால விஜயலட்சுமி அவர்கள் தரப்புக்கு அப்போ வரைக்கும் வழக்கறிஞர் இல்லை. இப்போ போன ஜூலை மாதம் 21ஆம் தேதின்னு நினைக்கிறேன், ஜத்தின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜத்தின் பரத்வாஜ் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு வழக்கறிஞர், நான் வந்து விஜயலட்சுமி அவர்களின் தரப்புக்கு ஆஜராக போறேன் அப்படின்னு அவரை வந்து சேர்த்துக்கிட்டார்.
ஓகே,
அப்போ வந்து அவர் சேர்ந்ததுக்கு அப்புறம் உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து அஃபிடவிட் நானும் தாக்கல் பண்ணோம். ஏன்னா சீமான் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு, நாங்களும் அஃபிடவிட் தாக்கல் பண்ணோம், எங்களுக்கு வந்து டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
4 வாரமா 8 வாரமா?
ஆமாம், 4 வாரம் வந்து டைமும் கொடுத்தாங்க. அப்பயே வந்து விஜயலட்சுமி அவர்களுடைய தரப்பு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் சொன்ன மாதிரி சுமூகமான பேச்சுவார்த்தைக்கோ இல்லை பேச்சுவார்த்தைக்கோ, இவன் என்ன எனக்கு பேச்சுவார்த்தை, யார் இவன்,
இந்த திருட்டு பல்ட்ட என்ன பேச்சு வருது?
ஹீஸ் அ கல்பிரிட்டுங்கிறேன், நான் இவனோட பேச விருப்பப்படலைங்கிறேன். அதனால எனக்கு அவன் மூஞ்ச பார்த்தாலே இரிட்டேஷனா இருக்கு. ஜட்ஜம்மா நாங்க பேசலைங்க.
ஆமாங்க. ஏங்க கொஞ்சம் நஞ்சமாங்க பேசியிருக்கான் அவன். விஜயலட்சுமி அவர்களை கொஞ்சம் நஞ்சமா பேசியிருக்கான்.
அதுவும் அந்த பிரஸ் மீட்ல.
அவன் பேசுன தொகுப்பை எல்லாம் எடுத்து போட்டு எல்லாரும் தமிழ்நாட்டில் உள்ள வந்து பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவனை எதை கொண்டு அடிப்பீங்கன்னே தெரியாது, கரைச்சிக்கிட்டு அடிக்கணும் அவனை.
ம் ம் ஆமா,
அவ்வளோ ஒரு பல, அதாவதுங்க இல்லை எவ்வளோ விமர்சனம் வேணா இருக்கலாம், என்ன வேணா என்ன பிரச்சனை வேணா இருக்கலாம், பழகின ஒரு அந்த ஒரு ஒரு நன்றிக்காவது இல்லை விசேஷத்துக்காவது அதை கரெக்டாக டீல் பண்ணணுமா, டிக்னிட்டியோட டீல் பண்ணணும்ல.
அது இவ்வளவு அபத்தத்தை எப்படி தெரியுமா அவன் பண்றான்? ம் ம் ம்
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான்.
எங்க எங்க ஐயா இதே போல ஒரு சம்பவம், இதே போலன்னு இல்லை, அது வேற ஒரு சம்பவம்.
ம்
ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு உதாரணத்துக்கு நீ சொல்லுவிய ஐயா ஐயான்னு,
அவர் எப்படி 50 வருஷம்டா கட்டி காத்திருக்காருல்ல.
வாட்டர் பாட்டில் மைக்கெல்லாம் கொண்டு அடிச்சாலும் ஐயா அப்படி கென் மாதிரி நின்று அந்த டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணார்ல.
ஆமாண்டா ஆமாண்டா, எங்க இதுல இல்லாததா அப்படிலாம் பேசியிருக்கிறாருல, விட்டு கொடுத்து பேசுனதா அவரு?
ம் ம் எங்கேயாவது
அவருக்கு இருந்த அந்த பெருந்தன்மை கூட உனக்கு இல்லையே.
அவர் பாருங்க, சரஸ்வதி அவர்களோட வந்து 60வது வருட விழாவை நடத்துறாரு.
அங்க கொண்டாடிட்டு 50வது இங்க கொண்டாடுறாரு.
50வது இது ஒரு மாச கேப்ல இங்க நீங்க யோசிச்சு பாருங்க, ஐயா நாடக காதல் பண்ணி இருக்கலாம், ஆனா ஒருபோதும் பெண்களை ஏமாத்தல.
என்ன இதுடா இது? ஏமாத்தல, கண்ணிய குறைவா நடத்தல.
அந்த இடத்துல ஐயா அப்படி கென் மாதிரி.
என்ன தப்பு இப்ப? எங்க இதுல நடக்காதா? எங்க இனத்துல நடக்காதா?
பையனே மைக்க கொண்டு அடிச்சப்ப கூட ஐயா பையனே மைக்க கொண்டு அடிச்சப்ப கூட ஏன் என்னாச்சு?
எனக்கு ரொம்ப கன்னடத்துல பேசுற மாதிரி இருந்து கொஞ்சம்.
பையன் மைக்க கொண்டு அடிச்சாரா இல்லையா அப்படின்னு அவரு தான் சொன்னாரு. அப்ப கூட கண் கலங்காம பிரஸ் மீட் போட்டு அதை அட்ரஸ் பண்ணாரா ஐயா?
கண் கலங்குனாருப்பா.
ஆச்சா, கண் கலங்கிக்கிட்டே பிரஸ் மீட் போட்டு அட்டன் பண்ணாரு ஐயா. அப்ப கூட அவர் வந்து விட்டு கொடுத்தாரா?
ம்.
இது பரவாயில்ல. சிஎன்ஆர் வந்து ஒரு லிஸ்டே வாசிக்கிறாப்புல. ட்ரைப்ஸ்ல போய் பாருங்க, அண்ணன் வேற கரிகால அண்ணன் வேற வீடியோ போட்டிருக்காரு.
ஆமா.
7-8 பேர் இருக்காங்க. அதுலயும் வந்து 3-4 பேர் வந்து மாற்று சாதியை சேர்ந்தவர்கள்.
ம்.
ஐயா 6 நாடக காதல் பண்ணாலும் அப்படி டிக்னிட்டியோட அப்படி மெயின்டைன் பண்ணிருக்காரு.
ம். யாராவது ஒருத்தரை தவறா பேசியிருப்பாரா?
ஒருத்தர் இப்படி நீதிமன்றத்துக்கோ காவல் நிலையத்துக்கோ அலைவிட்டு இருப்பாரா?
போக விட்டுருப்பாரா? இல்ல இல்ல.
சும்மாவா?
அதனாலதான்டா ஐயா அவரு.
அதனாலதான் அவர் ஐயா அந்த இடத்துல அவர் ஐயா. ஆனா நீ எப்படி இருக்க,
நீ ஒரு கொய்யாடா, நீ ஒரு கொய்யா.
நீ எப்படி நடந்துக்கிற பாரு. இதுலயே
பழகுன பொண்ணே வந்து யாருன்னு தெரியலங்கிற, பிராஸ்டியூட்டுங்கிற, அதுங்கிற இதுங்கிற,
அதுவும் இந்த அசிங்கத்தை அவலத்தெல்லாம் எப்படி நடத்துறான் பாருங்க.
எப்படி?
சுத்தி பிரஸ் மீட்ல பெண்களை வச்சு கொண்டே இதை பேசுறான்.
ஆமா, அது செட்டப், அதுவும் தெரிஞ்சு போச்சு. வாங்க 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 லேடிஸ் வாங்க.
லேடிஸ பெண்கள் மூலம் வர சொல்றான் அப்படிங்கிறது.
எல்லாம் நாடகம், எல்லாம் நாடகம்.
இப்ப இப்படிதான் இவன் இந்த அசிங்கத்தை அவலத்தெல்லாம் பண்றான். இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க ஜத்தின் தரப்புல இருந்து இவனோட நாங்க பேசவே விருப்பப்படல.
இவன் மூஞ்ச பார்க்கவே தயார் இல்லை.
ஆமா, பேச்சுவார்த்தை கட் பண்ணுங்கிற, பேச்சுவார்த்தையே கிடையாது. நாங்க வந்து கேட்கறதெல்லாம் ஒரே விஷயம் தான், நீதி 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 அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்களுக்கு 4 வீக்ஸ் டைம் கொடுத்தீங்களே, நான் அஃபிடவிட்டோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிடவிட்டையும் தாக்கல் பண்ணி முடிச்சுட்டாங்க.
அவ்வளோதாங்க. ஓஹோ.
இப்போ தாக்கல் பண்ணி முடிச்ச உடனே 8ஆம் தேதி, அதாவது நேற்றைக்கு வந்து வழக்கு விசாரணைக்கு வரும்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க போல.
ஆ
ஆனா அதிர்ச்சி அளிக்கிற விஷயமா மென்ஷனிங் லிஸ்ட், அதாவது வழக்கு விசாரணை இந்தந்த தேதியில் நடைபெறும் அப்படின்னு மென்ஷன் பண்ணி ஒரு லிஸ்ட் வரும்.
ஆ
அந்த லிஸ்ட் நேற்று வந்திருக்கு.
வந்து
வந்து வழக்கு விசாரணையானது 12ஆம் தேதிக்கு லிஸ்ட் ஆகி இருக்கிறது.
ம்.
அதாவது 12ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த அந்த வழக்கு குறித்தான சீமான் மீதான அந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கு.
அப்படியா?
ஆமா ஆமா,
ஆ, இன்ட்ரெஸ்டிங், வெரி இன்ட்ரெஸ்டிங்.
இதுதான் இன்ட்ரெஸ்டிங். இதுக்கு மேலதான் இன்ட்ரெஸ்டிங்கே.
ஆ, என்னது
இப்ப இதை பார்த்துக்கிட்டு இருந்த சீமான் தரப்பு வழக்கறிஞர் குபீர்னு ஓடி போய்,
இதெல்லாம் பார்க்குறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல. கல்லாம் அடிக்க போல, கல் அடிக்க போல.
அங்க பனைமரம் இருக்கா இல்லையான்னு தெரியல, இருந்ததுன்னா விட்டு வைக்க மாட்டாங்க, ஏறி ஒரு அடி அடிச்சிருவாங்க, அவ்வளவுதான்.
ரைட்டு. ஆ, ஸ்கெட்சஸ் ஷூவை போட்டு கிளம்பிடுவாங்க.
இல்லைன்னா அண்ணன் இங்கிருந்து அப்படியே பானை இல்லாம பானையிலிருந்து போத்தல்களில் ஊற்றி ரெப்பி
கோர்ட் வாசல் நின்று குடிச்சிட்டு இருப்பாரு.
ஓலையில ஊத்தி குடுறா தம்பி,
நான் காலேஜே கல் அடிச்சுட்டு போனவன் கோர்ட்டு தானே.
கோர்ட்டுக்கு தானே, அது என்ன போய்க்கலாம். இப்ப என்னன்னா அவங்க தரப்பு வழக்கறிஞர் வந்து குடுகுடுன்னு ஓடி போய் அம்மா தவறுங்கம்மா அப்படியெல்லாம் 12ஆம் தேதி
எங்களுக்கும் அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு டைம் கொடுங்க கேட்குறாரா?
அவங்களுக்கு ஒரு 4 வாரம் வந்து ஒரு அஃபிடவிட் டைம் கொடுத்தீங்களா, அதே போல கவுண்டர் அஃபிடவிட்டுக்கு ஒரு கவுண்டர் அஃபிடவிட் நான் கொடுக்குறேம்மா, எனக்கு ஒரு 4 வீக்ஸ் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்க போக ஜட்ஜம்மா மேலே இங்கேயும் பார்த்துட்டு உனக்கு டைம்லாம் கொடுக்க முடியாது, நீ எதை சொல்றதா இருந்தாலும் 12ஆம் தேதி நேரில் ஆஜராகி சொல்லு, இப்போதைக்கு கிளம்பு அப்படின்னு விரட்டி விட்டாங்க.
ம். ஆ. அப்படியா?
ஆமா ஆமா
என்ன ரொம்ப சீரியஸாக இருந்தது அந்த கேஸ். அப்ப 12ஆம் தேதி தீர்ப்பு கொடுத்துருவாங்களா?
ஆமா, தீர்ப்பு அன்னைக்கே வாசிக்கப்படுமாங்கிறது தெரியல, ஆனா இறுதி விசாரணை 12ஆம் தேதி நடக்கும்.
12ஆம் தேதிக்கு அப்புறம் தீர்ப்பு தான்.
ஆமா, இனமாகவும் குணமாகவும்.
அரசியல் ஐயா அங்கே கூப்பிட முடியாது, அங்கே எவனும் வரமாட்டானே.
யாரு தம்பி இரவோடு வந்துரு உறவே அப்படின்னு அப்படின்னு இப்ப 50 பேருக்கு ஃப்ளைட் போட்டு எப்படி கூட்டு போறது கஷ்டம்ல.
வளசரவாக்க ஸ்டேஷனாக இருந்தால் கூப்பிட்டுடலாம். ஆ ஆமாம்.
சாலை மார்க்கம் வழியா போகலாம் அப்படின்னா நம்ம ஐயாவும் பொன்னான ஆட்சியில் பல மாநிலங்கள்ல ரோடு எப்படி இருக்குன்னு தெரியும், எப்படி போக போறாங்களோ, எப்படி போய் இது பண்ண போறாங்களோ.
ம். ஏண்டா இந்த திருச்சிக்கே ஃப்ளைட்டில் தான் போகிறாங்க, டெல்லிக்கு சும்மா கார்ல போ, என்ன பேசிட்டு இருக்கிற நீ?
அண்ணன் போயிடுவாரு ஃப்ளைட்ல, இரவோடு வந்துடு உறவே அப்படின்னா தம்பிங்க எப்படி போவாங்க அதை சொல்லுங்க.
ஆ அவங்க தம்பிங்களா? மாட்டு வண்டியில் போக வேண்டியதுதான். என்ன ஏண்டா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு போக வேண்டியதான் மாட்டு வண்டியில்.
கட்டி போக வேண்டியதான் டெல்லிக்கு. இன்னொன்று சொல்ற இயற்கை விவசாயம்னு அது வேண்டாம், நல்லா இருக்காது.
என்னது?
நல்ல பருப்பு ஐட்டமா வாயில போட்டு சாப்பிட்டுட்டு புட்டு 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 அடிச்சு பறந்து போங்க, நல்லா இருக்கும்.
ஓகே.
ஸோ இப்படியாக 12ஆம் தேதி இறுதி விசாரணை. உனக்கு டைம்லாம் கொடுத்தா நீ வழக்கு நச நசன்னு இழுத்து அடிச்சுக்கிட்டு இருப்ப, எதை சொல்றாருன்னா நேரில் வந்து சொல்லுங்கன்ட்டாங்க.
அப்ப சீமானின் அரசியல் வாழ்க்கை
அன்னைக்கு தான் கடைசியா என்னங்கிறது தெரியல. இப்ப நம்ம என்ன கேட்குறோம்னா,
நீதி இருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சு போயிடும்.
இவ்வளவு நாள் நீ ப்ரெஸ் மீட்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் நேரில் ஆஜராகி, அம்மா அவங்க வந்து இப்படியான தொழிலாளிம்மா, நான் போனது உண்மைங்கம்மா, போயிட்டு அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டாங்கம்மா, அதனால அவங்க பிளாக்மெயில் பண்றாங்க அப்படிங்கிறத சொல்லணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா இல்லைங்கம்மா அந்த அம்மாவை வச்சு திமுக எனக்கு எதிரான அரசியல் சரி பண்ணுது, இது ரொம்ப சீப் பாலிடிக்ஸ்மா அப்படிங்கிறத அந்த அம்மாட்ட சொல்லணும்.
அப்படியே பேசினோம்னா இங்கேருந்து பறக்கும், ஏதாவது பேப்பர் போய் பறக்க அடிச்சிடுவாங்க ஜட்ஜம்பா.
அப்படி அப்படி பேசலைன்னா அதெல்லாம் பொய். அந்த பெண் மீது நீ சுமத்துன அபாண்டமான பழி அவதூறுங்கிறது உண்மை. இப்போ ஒன்று அதுவாக இருக்கணும், இல்லை இதுவாக இருக்கணும். அண்ணனுடைய அரசியல் ஸ்திரத்தன்மை வந்து 12ஆம் தேதி பல்லளிச்சிரும்னு நினைக்கிறேன்.
வாழ்க்கை. ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.